அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக மதரசா ஒரு அறிமுகம் என்ற அடிப்படையில் முதலாவது குருநாகல் மாவட்டத்தில் பண்டுவஸ்நுவர தேர்தல் தொகுதியில் கொட்டமப்பிட்டிய நகரத்தில் அமையப்பெற்றிருக்கும் ஜமாலியா அரபுக் கல்லூரி அதனை பற்றிய ஒரு அறிமுகத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்று பழைய மாணவர் சங்க கூட்டமும் நடைபெற்றது. இந்த அறிமுகத்தை பற்றி நாங்கள் சற்று பார்க்கலாம் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதுதான் மாணவர்கள் விடுதி அறை. இது பள்ளிவாசல், இது பள்ளிவாசல், இது சாப்பாட்டறை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இப்பொழுது குருநாகல் மாவட்டத்தில் பண்டுவஸ் நுவர தேர்தல் தொகுதியில் கொட்டமப்பிட்டிய கிராமத்தில் அமைய பெற்றிருக்கக்கூடிய அல் ஜமாலியா அரபு கல்லூரிக்கு வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக மத்ரஸா அறிமுகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை அறிமுகம் செய்வதற்காக வேண்டித்தான் முதலாவதாக நான் குருநாகல மாவட்டத்தில் கொட்டமப்பிட்டிய கிராமத்துக்கு வந்திருக்கின்றேன். அந்த கொட்டமப்பிட்டிய கிராமத்தில் அதாவது மத்ரஸாவுடைய நிர்வாக தலைவர் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். உங்களுடைய அறிமுகத்தை பற்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முகமது ஷிஹான், இதே அல் ஜமாலி அரபு கல்லூரியில் கல்வி பயின்றவன். ரெண்டாயிரமாம் ஆண்டு இந்த மதரசாவுக்கு நான் ஆரம்பத்தில் ஒரு பத்து வயசுல மாதிரி நாங்கள் இங்கே வந்தோம் மதரசாக்கு. அந்த நேரம் எங்களோட உஸ்தாத்மார்கள் எங்களை எடுத்து இந்த இடத்துல எங்களை எடுத்து வழிநடத்தினாங்க. வழிநடத்தி சில வருட காலங்கள் இங்கே கல்வி பயின்று அல்லாலையும் குர்ஆனையும் மனனம் செஞ்சுட்டு அப்படி கிதாபையும் ஓதிட்டு மதரசாவில் ஓதி உஸ்தாத்மாருடைய ஆசீர்வாதத்தோட தௌராவையும் செஞ்சுட்டு எங்களோட கற்பித்தல் பணியை நாங்கள் மதரசாலிருந்து அவுட் ஆயினத்துலேருந்து ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ ஆரம்பம் ரவுலத்துல் ஹாஃபிலில் நாங்கள் கடமை புரிஞ்சுட்டு இப்போ ஆரிகாமத்தில் எங்களோட ஊரிலே ஒரு பெண்கள் மதரசா ஒன்றில் அதிபராக கடமை புரிந்து கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது எங்களோட அல்ஜமாலி அரபு கல்லூரி சம்பந்தமாக சொல்வதாக இருந்தாலும் நீண்ட காலம் இந்த ஊர் மக்களால் செய்யப்பட்டு அழகாக நிர்வகிக்கப்பட்டு வந்த மதரசா.
ஆஹ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட அந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிற்பாடு பாதிக்கப்பட்ட ஊர்களில் இந்த மதரசாவும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு மதரசா மூடு விழா காணக்கூடிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு நிர்வாகத்தினுடைய ஊர் மக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த மதரசாவுடைய பரிபாலனம் எங்களோட பழைய மாணவர்களுக்கு அவ்வாறு கையளிக்க கையில ஒப்படைச்சாங்க. அந்த நேரம் புள்ளைகள் யாரும் இல்லை, நிறைய விஷயங்கள் ஹாஸ்டல்கள் எல்லாம் பத்திப்பட்டு எரிக்கப்பட்டு இருந்துச்சு. அல்லாஹ் உதவியினால ஊர் மக்கள் நிர்வாகம், அதே மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத்மார்கள், அதே போன்ற எங்களோட பழைய மாணவர்கள் ஒன்றியத்தினுடைய ஒத்துழைப்புகளோட ஒரு தனி நிர்வாகம் ஒன்றை நாங்கள் எடுத்து ஆஹ் மதரசாக்குன்னு ஒரு நிர்வாகம் போட்டோம். ஊர் மக்கள் நாலு பேரையும் சேர்த்து கொண்டு மதரசால பழைய மாணவர்கள் சேர்த்து கொண்டு ஒரு ஆஹ் நிர்வாகம் செஞ்சு கொண்டு போறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்பொழுதோ இந்த மத்ரஸாவை யார் நிர்வாகம் செய்கின்றார்கள்?
இப்பொழுது மதரசாவுடைய நிர்வாகிகளாக பிரதான பொறுப்பு பழைய மாணவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதுல பதிமூணு பேர்ல நான்கு பேர் ஊர்வாசிகளாகவும் மற்றவங்க பழைய மாணவர் இருக்கிறாங்க. நிர்வாகத்துடைய பொறுப்போ அடியானுக்கு ஆஹ் தரப்பட்டிருக்குது. இப்ப நான் தான் ஆஹ் நானும் இந்த மதரசாவுக்கு இப்போ ஒரு ரெண்டரை வருஷமாக மதரசாவினுடைய நிர்வாக பொறுப்பில் தலைமை தாங்கி கொண்டு தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
உங்களுடைய பொறுப்பை பற்றி? தலைவராக ஓகே. ஏதாவது பொதுமக்கள் இந்த வீடியோவை பார்ப்பார்கள், பொதுமக்களிடத்தில் ஏதாவது முன்வைக்க விரும்பினால்,
பொதுமக்களிடத்தில்
அதாவது முக்கியமாக இமர்ஜென்சியாக மத்ரஸாவுக்கு என்ன செய்ய வேண்டும் பார்க்கக்கூடியவர்கள்,
உம் அந்த அடிப்படையில சொல்ல போனா சுருக்கமாக சொல்றதா இருந்தால் அகில இலங்கை ரீதியாக உள்ள மதரசாக்களினுடைய நிலைமை போன்று அல்லாஹ்வுடைய குதிரத்தில தான் மதரசாக்கள் இயங்கிக் கொண்டு நிரந்தர வருமானங்கள் என்று அநேகமான மதரசாக்களுக்கு இல்லை. அதுல ஒரு மதரசா தான் எங்களுடைய மதரசா. வெறும் மாணவர்களிடமிருந்து எடுக்கப்படுகின்ற அந்த குறைவான மாத கட்டணம், அதே போல சில தனவந்தர்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் மூலம் மதரசா நடாத்தப்பட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. இப்போதைக்கு மதரசாவுடைய தேவை சம்பந்தமா சொல்வதா இருந்தா ஐம்பத்தி மூணு புள்ளாலும் கேட்கிறாங்க. இன்னும் பல மாணவர்கள், இது நாடளாவிய ரீதியில் எல்லா மதரசாலையும் சொல்ற விஷயம், இன்னும் பல மாணவர்கள் இணைந்து கொள்றதுக்கு ஆர்வம் இருந்த போதிலும் இடப்பற்றாக்குறை என்பது எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எனவே அதை நிவர்த்தி செய்த முகமாகத்தான் நாங்களும் இன்றைய நாளையும் எங்களோட பழைய மாணவர் கூட்டம் நடந்துச்சு. அதிலே நாங்கள் இது சம்பந்தமா பேசினோம். எங்களோட பில்டிங் பிளானும் ஒன்று இருக்குது இன்ஷா அல்லாஹ். நான் விசேஷமா சொல்றேன், இன்னும் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து இதுல கற்று தெளிந்து பல்துறை கலைஞர்களாக போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்த மதரசா உருவாக்கணும் என்பது எங்களோட நிர்வாகம் பழையமானுடைய மிகப்பெரிய கனவு இன்ஷா அல்லாஹ்.
ஏதாவது நிரந்தர வருமானங்கள் மத்ரஸாவுக்கு இருக்கின்றதா?
நிரந்தர வருமானம் என்று சொல்வதற்கு இதுவரைக்கும் எந்த ஏற்பாடும் இல்லை மதரசாவினுடைய. ஆனால் அதை கட்டாயம் ஈடு செய்ய வேண்டிய, நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை.
மதரசாவுக்கு பில்டிங் பற்றாக்குறையாக இருக்கின்றது.
ஒரு அதே போல்
அதே போல மலசல கூடம் முக்கியமான ஒரு தேவையாக இருக்கின்றது. இப்படியான தேவைகள் இருக்கின்றது.
இருக்கின்றன.
இதனை பார்க்கக்கூடியவர்களிடத்தில்
பார்க்கக்கூடிய இடத்தில் நாம் பணிவாக வேண்டிக் கொள்வது, ஏற்கனவே உங்களால் முடிந்த செலவுகள், செலவீனங்கள், சதக்காக்கள் சமூகத்துக்கு மத்தியில் பரவலாக செஞ்சு கொண்டு தான் அநேகமான பேர்கள் இருக்கிறாங்க. நாம் பர விசேஷமாக சொல்வதாக இருந்தால் உங்களோட பங்களிப்பை இதுக்கும் செஞ்சு இன்ஷால்லா முடியுமானவர்கள் நன்மையை விதைக்கணும் என்று ஆர்வமுள்ள நிறைய பேர் இருப்பீங்க. மதர்சா எங்களை நாடு இன்ஷால்லா வரலாம், அதிபரும் இருக்கிற மதர்சா நிர்வாகமும் இருக்கிறாங்க. வந்து இன்ஷால்லா உங்களோட தேவைன்னு சொல்லி நீங்க எங்களுக்கு இப்படி செய்யலாம் என்று சொல்லி அபிப்பிராயம் சொன்னால் இன்ஷால்லா இடங்களை வழங்கலாம் இன்ஷால்லா.
நான் நினைக்கின்றேன் தலைவர் அவர்களே, மதரசாவுடைய அந்த டொய்லெட்ல பார்த்தேன், தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கட்டியதாக.
கட்டப்பட்டதோ
உண்மையிலே டொய்லெட் மிக முக்கியமான ஒன்று. டொய்லெட் போதாத ஒரு பற்றாக்குறையாக இருக்கின்றது. இதை அவசரமாக பார்க்கக்கூடியவர்கள் நி நிவர்த்தி செய்தால் போதும். ஐம்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு எத்தனை டொய்லெட்? மூன்று.
நான் ஓ நான்கு டாய்லெட்
ஐம்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு நாலே நாலு டொய்லெட் தான் இருக்கின்றது. பார்க்கக்கூடியவர்கள் இதை பார்த்துவிட்டு உதவி செய்தால் மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்றது என்னுடைய அபிப்பிராயம்.
அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்க போதும் போதிய அளவோ ஐம்பத்தி மூணு மாணவர் மாணவர்களுக்கும் போதுமான அளவு தற்காலிக ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆரோக்கியம் பிரச்சனைகள் அதில் இருப்பதனால அவர்களுக்கு முடியுமான இதற்கு மேலால் மாணவர்கள் உள்வாங்கிக் கொள்வதில் பெரிய சவாலாக அது பலசல கூட தேவை.
அதற்காக வேண்டித்தான் நீங்கள் மாணவர்கள் புதிய மாணவர் சேர்க்காமல் இருக்கின்றீர்கள்.
ஆஹ் சேர்க்காம நாங்கள் லிமிட் பண்ணி மட்டிட்டு நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஏனென்றால் குவார்டர்ஸில் பிள்ளைகளுக்கு தங்குறதுக்கு இல்லை, அடுத்த டொய்லெட் பற்றாக்குறை, இதனால நீங்க புதிய மாணவர்களை உள்வாங்கவில்லை.
ம் ஓ வாங்குறதுக்கு கொஞ்சம் தாமதிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, ஜசாக் அல்லா ஹைர். பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஜசாக் அல்லா ஹைர்.
ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுதான் பிள்ளைகளுடைய தங்குமறை. கட்டிலெல்லாம் போடப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி மூன்று பிள்ளைகளுக்கு ஐம்பத்தி மூன்று கட்டில் போடப்பட்டிருக்குது. பேன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. எல்லா ஏற்பாடுகளும் இருக்குது. மிகவும் முக்கியமான தேவைகள் இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க தனவந்தர்கள் கட்டாயம் உதவி செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ரமலான் மாதம் வருகின்றது. உதவி செய்தால் பெரிய நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் தலைவர் கொட்டம்பிட்டி அல் ஜமாலியா அரபு கல்லூரியின் நிர்வாக தலைவர்களை சந்தித்து விட்டு இப்பொழுது அதிபர் அல் ஜமாலியா அரபு கல்லூரியின் அதிபர் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அவருடைய அறைக்கு ஆஃபீஸுக்கு வந்திருக்கின்றோம். அதிபர் அவர்களை உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை செய்து கொண்டால்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய நேயர்களே, நான் என்னுடைய பேர் ஏ அப்பாஸ் இர்ஷான் அஹ்மத் ஜமாலி. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு குருநாகல் தித்தவல்கால என்ற கிராமத்தில் பிறந்து என்னுடைய ஆரம்ப கல்வியை எமது ஊரான தித்தவல்காலை அல் ஹிக்மா முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் ஆறாம் தரம் வரை கற்றுவிட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த கலாசாலையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிஃபுல் பிரிவில் சேர்ந்து ஹிஃபுல் பிரிவுக்கு பின்னால் கிதாப் பிரிவில் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எமது அல்லாலிம் கற்கை நெறியை இந்த கல்லூரியில் முடித்துவிட்டு அதற்கு பின்னால மதீனத்திலும் கொழும்பு பெரிய பள்ளி வாயிலில் அமைந்து அமையப்பட்டிருக்கக்கூடிய மதீனத்திலும் அரபு கல்லூரியில என்னுடைய உயர் கற்கை நெறியையும் பூர்த்தி செய்துவிட்டு அதற்கு பின்னால மலேசியாவை தலைமையகமாக கொண்டு இயங்கக்கூடிய லிங்கன் யூனிவர்சிட்டியில் இஸ்லாமிக் ஸ்டடிஸ், அதாவது இஸ்லாமிய கற்கைகள் பிரிவில் என்னுடைய டிகிரியையும் நிறைவு செய்துவிட்டு அதுக்கு பின்னால ஆஹ் மடிகை மீதியால ரவுலத்துல் உலமா அரபு கல்லூரி, அதுக்கு பின்னால காலி கழுவல்ல நுலாரி நுலாருல் காதிரி அரபு கல்லூரி, அதுக்கு பின்னால ஒரு இலங்கையில மிகவும் பழமை வாய்ந்த ஒரு அரபு கல்லூரியான காலி கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய அல் பஹஜா அல் இஸ்லா அல் பஹஜத்துல் இப்ராஹிமியா அரபு கல்லூரியில உஸ்தாதாக கடமை புரிந்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எமது இந்த கல்லூரியை மீள கட்டியெழுப்புறதுக்கு தேவைப்பாட்டுக்கு அமைவாக நான் இந்த கல்லூரியை பொறுப்பெடுத்து தற்போது நடாத்தி கொண்டு வருகிறேன்.
அதிபர் அவர்களே, நீங்கள் பொறுப்படுத்ததற்கு பின்னால ஏற்பட்ட மாற்றங்கள், நிலவரங்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், எமது கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட முப்பது வருடங்களை தாண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரபு கல்லூரி. இந்த கல்லூரியிலிருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கல்வி கற்றிருக்கிறார்கள். நூறுக்கும் மேற்பட்ட ஆலிம்களும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஹாஃபில்களும் இந்த கல்லூரியிலிருந்து உருவாக்கப்பட்டு இந்த சமூகத்தினுடைய துறை சமூகத்துக்காக வேண்டி பல துறைகளிலேயும் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எமது இந்த கல்லூரியிலே ஒரு கருப்பு புள்ளியாக ரெண்டாயிரத்தி பத்தொமா பத்தொன்பதாம் ஆண்டு முஸ்லிம் பெயர் தாங்கிகளால் நடாத்தப்பட்ட அந்த மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு பின்னால எமது கல்லூரி ஜமா அல் ஜமாலி அரபு கல்லூரி கொட்டாம்பிட்டியில் அமைந்திருக்கக்கூடியது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முழுமையாக இனவாதிகளால திட்டமிட்டு தீக்கரையாக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் முழுமையாக செயலிலிருந்து மூட மூடி வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐந்தாம் மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கல்லூரி முழுமையாக மூடிய நிலைமையில் இருந்து இருந்தது. அதற்கு பின்னால பழைய மாணவர்கள், அதோட கோட்டாம்பட்டிய மஸ்ஜிதுல் ஹுதா நிர்வாகத்தினுடைய நிர்வாக அங்கத்தவர்கள், அதுக்கு பின்னால ஊர் மக்களுடைய முழுமையான பங்களிப்போட நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாம் மாசம் பதிமூணாம் தேதி ஒரு பகுதி நேரமாக கல்லூரியை ஆரம்பித்தோம்.
ஒரு பதினோரு மாணவர்களோட கல்லூரி ஆரம்பிச்சோம். ஆரம்ப கட்டம் கல்லூரியில மாணவர்கள் தங்கியிருந்து இங்க இருந்து பாடசாலைக்கு பெண் போய் பாடசாலை கல்வியை கற்றுவிட்டு இங்க வந்து தங்கி ஆஹ் இஸ்லாமிய கற்கைகள் பிரிவு, குர்ஆன் மனன பிரிவுல கல் கல்வி நடவடிக்கைகளை தொடர்ந்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு பின்னால மாணவர்களுடைய அதிகரிப்பு, கல்லூரியினுடைய ஏனைய விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த கல்லூரியை மீண்டும் பழைய முறைப்படி முழு நேரமாக இயங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்து கொண்டோம். ஆஹ் அதுக்கு பின்னால இன்று இஸ்லாமிய கற்கைகள் பிரிவுல மொத்தமாக இருபத்தி ஒன்பது மாணவர்களும், ஆஹ் இஸ்லாமிய அதாவது அல் குர்ஆன் மனன பீடத்துல மொத்தமாக இருபத்தி மூன்று மாணவர்களும் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று வகுப்புகள், அதாவது முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு இஸ்லாமிய கற்கைகள் பிரிவிலையும், அதே போன்று குர்ஆன் மனன பிரிவுல இரண்டு பிரிவுகளாக இருந்து மொத்தமாக ஐம்பத்தி மூணு மாணவர்கள், ஆறு உஸ்தாதுமார்கள், ஒரு கல்வி சாரா ஊழியரோட எமது கல்லூரி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல் ஜமாலியா அரபு கல்லூரியிலிருந்து எத்தனை உலமாக்கள் வெளியாயிருக்கின்றார்கள்? அவர்கள் நாடளாவிய ரீதியில் எந்தெந்த பதவி தாங்குனர்களாக இருக்கின்றார்கள் என்று கூற முடியுமா?
ஆம், இந்த எமது ஜமாலியா அரபு கல்லூரி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆரம்ப காலங்களிலிருந்து மிக திறமையான உஸ்தாதுமார்கள், திறமையான அதிபர்கள் மூலமாக வழிநடாத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில ஆரம்ப காலத்துல இந்த கல்லூரியிலிருந்து ஆலிம்களாக பட்டம் பெற்று வெளியானவர்கள் இன்று திருகோணமலை ஆஹ் சிராஜி அரபு கல்லூரியில கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆண் மாணவர்கள் இருநூறு சொச்சம் பெண் மாண மாணவிகளோட ஒரு அரபு கல்லூரி, மிகப்பெரிய ஒரு அரபு கல்லூரியை நடத்தக்கூடிய ஒரு அதிபர் இருக்கிறார். அது போன்ற இன்னும் பல அரபு கல்லூரிகள்ல, அதே போன்ற இக்கிரிகொலாவ ஹமீதி அரபு கல்லூரியினுடைய மிக சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் இருக்கிறார். அது போன்று ஆரிஹாமம் ஃபாத்தி ஃபாத்திமா முஸ்லிம் இஸ்லாமிய கற்கை கற்கை நெறி பீடத்தின் அதிபராக இந்த கல்லூரியிலே பட்டம் பெற்று சென்ற ஒருவர் இருக்கிறார். இது போன்று பல துறைகளிலே, இமாமத்துடைய துறைகளிலே, அதே போன்று ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய துறை சார்ந்த விடயங்களிலே ஈடுபட்டு சமூகத்துக்கு எந்தெந்த விடயங்களிலெல்லாம் கொண்டு போய் சேவையை சேர்க்க முடியுமோ அப்படிப்பட்ட வகைகளிலே பல ஆலிம்கள் இந்த கல்லூரியிலிருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட ஆலிம்கள் இந்த கல்லூரியிலிருந்து வெளியாகி பல சமூக சேவைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதிபர் அவர்களே, கடைசியாக உங்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி, ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் இந்த கலாசாலையிலே கல்வி கற்ற கற்றுக் கொடுத்த அதிபர்கள், ஆசிரியர்கள் அவர்களுடைய பெயர்களை சற்று ஞாபகப்படுத்த முடியுமா?
ஆம், அதிலே அனைவரையும் ஞாபகப்படுத்துவது சற்று இதா இருந்தாலும் சற்று கடினமாக இருந்தாலும் எனக்கு ஞாபகம் இருக்கிற முறையில நான் இன்ஷா அல்லாஹ் கல்லூரியினுடைய உஸ்தாதுமார்களை, அதிபர்களை ஞாபகப்படுத்தினேன். ஆரம்பமாக இந்த கல்லூரியினுடைய இஸ்தாபக தலைவராகவும் அதிபராகவும் அல்ஹாஜ் எம் I am Ibrahim Deeni ஹசரத் அவர்கள் தான் செயல்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அவர்களுடைய காலத்துல தான் அவர்கள் தான் இந்த கல்லூரியினுடைய ஆரம்ப இஸ்தாபக அதிபராக இருந்திருக்கிறார்கள். அதுக்கு பின்னால மடிகை வித்யாலயைச் சேர்ந்த அல் உஸ்தாத் ஃபதீல் ஹசரத் அவர்கள் அதிபராக குறுகிய ஒரு காலம் சேவையாற்றிருக்கிறார். அதுக்கு பின்னால நாங்கெல்லாம் ஓதுற காலத்துல உஸ்தாதாக இருந்த அல் உஸ்தாத் எஸ் I am ஹஃபீல் ரவுதி ஹசரத் அவர்கள் தற்போது குருநாகல் மாவட்ட ஜெமியாவினுடைய செயலாளராக கடமை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாது அவர்கள் கிட்டத்தட்ட பதி பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த கல்லூரியை அதிபராக இருந்து வழி நடாத்தி இருக்கிறார்கள். அந்த காலத்திலே தான் கல்லூரியினுடைய அதிகமான உலமாக்கள் இந்த கல்லூரியிலிருந்து, அதிகமான ஹாஃபில்கள் இந்த கல்லூரியிலிருந்து வெளியாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு பின்னால ஆஹ் சில காலம் அதோ அவர்களோடு உதவி அதிபராக இந்த ஊரை சேர்ந்த ஐஎல்எம் ருசைக் ஃபத்தா ஹசரத் அவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் இந்த கல்லூரிக்கு பல சேவைகளை செய்திருக்கிறார்கள்.
ஷோய்ப் ரஹீம் மௌலவி, ஷோய்ப்
அதே போன்று தோரக்கொட்டுவையை சேர்ந்த ஆரம்ப காலத்திலே பல தியாகத்தோடு ஈடுபட்டு கொண்டிருந்த ரஹீம் ஹசரத் அவர்கள் இந்த கல்லூரியிலே பல சேவைகள் செய்திருக்கிறார்கள். அதே போல எமது இந்த கல்லூரியினுடைய முதலாவது மாணவர், முதலாவது ஆலிமாக பட்டம் பெற்று சென்ற ஃபஸ்லுர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் இந்த கல்லூரியிலே உஸ்தாதாக பல விடுத்தம் பல பல காலங்கள் பல வருடங்கள் சேவையாற்றி இருக்கிறார்கள். அதற்கு பின்னால
ஷோய்ப் ஹசரத் ஷோய்ப்.
கிட்டத்தட்ட ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பின்னால நியமத்துல்லா நூரி ஹசரத் அவர்கள் இந்த கல்லூரியை வழி நடாத்தி இருக்கிறார்கள். அதுக்கு பின்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னால மூட மூடி திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பித்ததிலிருந்து தற்போது நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். என்னோட அஞ்சாறு உஸ்தாதுமார்கள் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, ஜசாக்கல்லா ஹைர். உங்களுடைய நேர்காணலுக்கு பாரக்கல்லா ஃபீக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி.